அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். பணம் பத்தும் செய்யும் என்று சொல்லுவார்கள். பணம் பாதாள வரை பாயும் என்று சொல்லுவார்கள். இது எப்படியோ ஏழையாக இருக்கின்ற ஒருவன் வசதியானவனாக மாறிவிட்டால், அவனிடத்திலே பணம் அளவு கடந்து சேர்ந்து விட்டால் உறவுகளை அவன் மறந்து விடுகிறான். தேடி தேடி சென்று பழகிய, தேடி சென்று பார்த்த சம்பந்தம் இல்லாதவர்களையெல்லாம் என் உறவுக்காரர்கள் என்று கூறிய அந்த நாவு ஏழையாக இருப்பவன் வசதி படைத்தவனாக மாறிய பிறகு உறவுகளை அவன் மறந்து விடுகிறான். ஏழை பணக்காரனாக மாறினால் உறவுகளை மறந்து விடுகிறான். அப்படியே நேர் எதிராக ஒரு பணக்காரன் ஏழையாக மாறிவிடுகிறான். தன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை எல்லாம் இழந்து பணக்காரன் ஏழையாக மாறினால் உறவுகள் அவனை மறந்து விடுகிறார்கள். மொத்தத்தில் கூட்டி கழித்து பார்த்தால் இந்த உலகத்தினுடைய பாசங்களும் நேசங்களும் பந்தங்களும் உறவுகளும் அது எத்தகைய உறவாக இருந்தாலும் சரி, பணம் என்ற பசையால் தான் ஒட்டி இருக்கிறது என்பதுதான் இந்த வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம். அதே நேரத்தில் சில நல்ல உறவுகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பணம் ஒரு பொருட்டே அல்ல. இறைவனுக்காக வேண்டி தேடி தேடி உறவுகளை புதுப்பிப்பதற்கு அலைவார்கள். அவர்கள் வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் ஏழைகளாக இருந்தாலும் அது அவங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. குறிப்பாக பணக்காரர்களை விட ஏழை உறவுகளை அவர்கள் அதிகமாக விரும்புவார்கள். அவர்களோடு தோழமை கொள்வார்கள். தங்கள் வீட்டு விஷயத்திற்கு அழைப்பார்கள். இவர்கள்தான் இறை திருப்தியை பெற்ற நல்லடியார்கள் என்பதை புரிந்து கொள்வோம். பணம் பாதாளம் வரைக்கும் பாய்ந்தாலும் ஒரு இறை நம்பிக்கையாளன் விஷயத்திலே பணம் எடுபடாது, அது அடக்கிதான் வாசிக்கும் என்பதை புரிந்து கொள்வோம். இறை அருளை பெற்று வாழ்வோம்.